வணக்கம். மாங்கல்ய பலத்திற்கான விரதம். ஆடி அல்லது ஆவணி மாதம் வளர்பிறையில் வெள்ளிக்கிழமையில் மேற்கொள்ளும் விரதம் வரலட்சுமி விரதம். கந்த புராணத்தில் இவ்விரதத்தின் மகிமை பற்றி சிவபெருமான் விளக்குகிறார். பூஜை அறையில் பசுஞ்சாணத்தால் மொழுகி மாக்கோலமிட வேண்டும். அரிசியை பரப்பி பூரண கும்பம் வைத்து லட்சுமியை ஆவாகனம் செய்ய வேண்டும். இயலாதவர்கள் லட்சுமி படம் வைத்து மலர் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். நெய் விளக்கேற்றி சர்க்கரை பொங்கல், இனிப்பு வகைகளை நைவேத்தியம் செய்ய வேண்டும். பூஜை முடிந்ததும் நோன்பு கயிறு கட்டுவது அவசியம். வீட்டுக்கு வந்த சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்க வேண்டும். பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டால் கணவருக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் உண்டாகும். இந்த நாள் புதுநகை, புது பொருட்கள் வாங்க உகந்தது. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.